செல்லக்குட்டீஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான குட் ஆஃப்டர்நூன்பா. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஃப்ரீ லேப்டாப்ஸ், ஓகேங்களா, அதை பத்தி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போறோம். ரீசன்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. மோடி சொன்ன ஒரு மெசேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீ லேப்டாப் உடைய இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக வந்து போயிட்டு இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். ட்ரூவா இல்லை என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, ஒழுங்கா லேப்டாப் கொடுத்தா நாங்க ஏன் ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நியூஸ் அது வந்து வந்துச்சு பார்த்தீங்களா, எல்லாருமே வந்து வாட்ஸ்அப்ல ஒன்று ஷேர் பண்றீங்களா பார்த்தீங்களா, அது வந்து டோட்டலாக வந்து ராங் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரீ லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் அனைத்து விதமான ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கொடுக்கப்படத்தை பற்றி கவர்மெண்ட் எந்த விதமான அஃபீஷியல் நியூஸும் சொல்லலை. நம்ம தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சொல்லணும், இது மாதிரி இந்த டேட்ல இவ்வளோ பேருக்கு லேப்டாப் வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது 2026 எலெக்ஷன் வர வரைக்கும் கொடுக்குற மாதிரி ஐடியா கிடையாது. அப்போ கூட கொடுப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா இது வந்து நம்முடைய எடப்பாடி பழனிசாமி, அதாவது ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்து கொண்டு வந்த ஒரு ஸ்கீமு, ஓகேங்களா. அதை வந்து டிஎம்கே கவர்மெண்ட் வந்து கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப தயங்குறாங்க, ஓகேங்களா. அதனால வந்து லேப்டாப் வந்து இல்லை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்பில் மகேஷ் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறார். எஜுகேஷன் மினிஸ்டர் தான் அதுக்கு ஒரு எப்படி சொல்றது நல்ல ஒரு அறிவிப்பு வந்து கொடுக்கணும். ஆனால் நம்ம எஜுகேஷன் மினிஸ்டரோ அப்படி கிடையாது. அதெல்லாம் எதுவுமே வந்து கொடுக்காம இல்லை இன்னும் யாரும் டெண்டர் பண்ணல எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட வந்து 5 வருடம் 6 வருடம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்பே வந்து கொடுக்கல. ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குமுறல்ல வந்து இருக்கிறாங்க, ஓகேங்களா. நிறைய மாடல் கொடுத்தாங்க, HP கொடுத்தாங்க, லெனோவா கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. ஓகே, கொடுத்து என்ன பிரயோஜனம், இப்போ கொடுக்க மாட்டாங்களே அப்படின்றது தான் எல்லாருடைய அந்த ஒரு கொஸ்டின்ஸா வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில கவலைப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க வந்து பயப்படவே கூடாது ஃபர்ஸ்ட், ஓகேங்களா. நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா லேப்டாப் அப்படின்றது வரும் எல்லாருக்குமே. ஆனா இப்போதைக்கு வராது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேவையில்லாம இந்த லீவ் டைம்ல அந்த ராங் இன்ஃபர்மேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபேக்கான நியூஸா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ அது ஃபேக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, இது ஃபேக்காகவே இருக்கட்டும். அப்போ ட்ரூவாக நமக்கு எப்போ தான் ப்ரோ லேப்டாப் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக வந்து கிடையாதுப்பா. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா. கண்டிப்பாக வந்து கொடுக்கப்பட வேண்டும். கொடுக்காம போயிட்டாங்க அப்படின்னா அது எப்படி கணக்காகும், கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். ஸோ அந்த ஃப்ரீ லேப்டாப் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்கீம்ஸு என்னவா இருக்க போகுதுன்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ மறக்காம நம்முடைய சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க. ஃப்ரீ லேப்டாப் பற்றி அனைவருக்குமே வந்து கிடைக்குமா, எவ்வளோ எவ்வளோ பேருக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, என்னென்ன விதமான சேஞ்சஸ் வந்து இருக்குது அப்படின்றத எல்லாமே வந்து A to Z வந்து நம்ம பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. ஸோ லேப்டாப்பை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் 2017லேருந்து இருக்கக்கூடிய எந்த செட்டுமே கொடுக்கல. லாஸ்ட்டாக நாங்கள் வாங்கினோம் 2016 கிட்ட. நம்ம 16 ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டாங்க, அப்போ கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அப்போ ஜெயலலிதா நாங்கள் உயிரோடு இருக்கும் போதே வந்து நாங்கள் வாங்கிட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து லேப்டாப் அப்படின்றதே கொடுக்கல. ஸ்கூல்லேயே வந்து கொடுக்கணும்.
12th படித்து முடிக்கிறதுக்குள்ளேயே அப்போ கொடுத்தாதான் நமக்கு ஹையர் எஜுகேஷனுக்கு யூஸ் ஆகும், ஓகேங்களா? நம்ம காலேஜுக்கு அந்த மாதிரி போகும்போது. இங்கே என்னடான்னா ஸ்கூலே முடிச்சுட்டு சில பேருக்கு மேரேஜே முக்கால்வாசி பேருக்கு ஆயிடுச்சு, இன்னும் கொடுத்துக்கிட்டு இருக்கானுங்க அப்படின்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கமெண்ட்ல கிழி கிழின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க டிஎம்கே கவர்மெண்ட்டு. சரி, எது எப்படியோ ஸ்டூடெண்ட்ஸ், அந்த நியூஸ் வந்து ராங் இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. எப்போ லேப்டாப் கொடுத்தாலும் கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதே வந்து கிடையாது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ.